கொடுக்கணும் நம்ம எடுத்து சொல்லி அதை நாங்கள் பெறுகின்ற அந்த முயற்சியை அரசு ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் நான் அன்றைக்கே சொன்ன மாதிரி தான் ஒரு அஞ்சு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் பேர் சேர்ந்துருக்காங்க. இது இல்லாமல் பொதுவாக பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக இந்த டயத்தில் சேர்ந்தவங்க வந்து ஒரு ஏழு லட்சத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்கிறாங்க. இன்னும் ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு மீகராக ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை லட்சம் கிட்ட ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நைன் லேக்ஸ் கிட்ட அது வரும். உண்மைதான். பொதுவாக எப்பவுமே அவங்க தான் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க, நம்ம லேட்டாக தான் பண்ணுவோம். அப்போ நம்மளை பார்த்து எல்லா பிரச்சனையும் கேட்கறது என்னன்னா, சார் அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க, இப்போ நம்ம பள்ளி மாணவர்கள் வந்து கல்லூரியில் சேர்றதுல பிரச்சனை வராதா அப்படின்னு. இந்த முறை நாம முன்னாடியே பண்ணிட்டோம், பட் அவங்க அதை பண்ணாமல் இருக்க கண்டிப்பாக அந்த ரீஜனல் ஆஃபீஸுக்கு தான் எடுத்து சொன்னோம். ஏன்னா மாணவ செல்வங்கள் வரும்போது நம்ம எல்லாருமே நம்முடைய மாணவ செல்வங்கள் கண்டிப்பாக அந்த ரீஜனல் ஆஃபீஸுக்கு எடுத்து நாங்கள் சொல்லுவோம். TET ஆக்ட் அதான் சொல்றேன், TET ஆக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்துச்சு. வருஷத்தில் நீ வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை நடத்தி ஆகுங்கிறத பின்பற்றி தான் நம்ம அதை நம்ம நடத்தி கொண்டு இருக்கணும். நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய பேர் எழுதினாங்க, ரிப்பீட்டாக எழுதுறவங்க எத்தனை பேர் நம்ம அதை கணக்கு எடுக்கணும். நீங்கள் சொன்ன இதுக்கு முன்பு எழுதுனவங்க எத்தனை பேர் பார்க்க போகிறோம். நம்ம அகைன் நான் சொல்கிறேன், எல்லாமே மெரிட் பேசிஸ் தான் எடுக்கிற மாதிரி தான் இருக்காது பொறுத்த வரைக்குமே. அதில் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் தேவையா இல்லையா அப்படிங்கிறது முதலமைச்சர் உட்காந்து பேசி ஆமாம், இன்னைக்கு பிளான் வச்சிருந்தோம். இன்னைக்கு மார்னிங் அதுக்கான ஏற்பாடு நேற்று நாங்கள் பிளான் வச்சிருந்தோம். பட் அதுக்குள்ளே கொரோனா தொற்றுனால முதலமைச்சர் வச்சு தான் பண்ணணும்னு ஒரு ஆசைப்படுறாங்க. துறையோட அமைச்சர்கிட்ட நான் பேசினேன், ராஜாக்கண்ணன் மட்டும் தான் பேசினேன். அது வந்துட்டு மகேஷ் வந்த உடனே நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதை நல்லா சிஎம் நல்லா இருக்கிறாங்க, சிஎம் நல்லா இருக்காங்க. ஆமாம், எட்டாயிரம் போஸ்ட்டில் இந்த வருஷத்துல எங்களோட ப்ராசஸ் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு பேர் நாங்கள் வந்து எடுத்துருவோம். நாங்கள் மீதம் இந்த ப்ராசஸ் போக போக தான் நாங்கள் வந்து இப்போ பர்மனெண்ட் உள்ளே கொண்டு வந்து கொண்டு வந்து இப்போ தொகுப்பு எடுக்கிறவங்க கொஞ்சம் வெளில போகிற மாதிரி இருக்கும். இல்லை, கால்ஃபர் பண்ணும்போது எங்களுக்கு இப்போ ரொட்டேஷன் பேசிஸில் எவ்வளோ பேர் வந்து இப்போ ரிட்டையர்ட் ஆகுறாங்க கணக்குலேருந்து எல்லாமே எடுத்து நம்ம கூட்டத்தொடரில் கூட நம்ம சொன்னோம் ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் இந்த வருஷம் எடுக்க போகிறோம். இப்போ கூட நான் வந்து பத்தாயிரத்தி சொச்சம் தாண்டி இருக்கு. ஸோ எங்களுக்கு தேவைப்பட பட பட நாங்கள் அதை ஃபில் பண்ணிட்டு தான் வந்துருக்கோம். பதினாறாயிரம் பேருக்கு மேலே அப்ளை பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கான அந்த பயிற்சி வந்து தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நீட் தேர்வு நம்மளுடைய மாநிலத்துக்கு வரக்கூடாது என்கின்ற வகையில் நாம் வந்து சட்ட போராட்டம் நடத்துகிறோம் என்று சொன்னாலும் நீட்டுக்குன்னு அப்ளை பண்ணியிருக்க குழந்தைங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் வந்து பயிற்சி நம்ம ஹைடெக் லேப் மூலமாக சரி, நம்ம வந்து ஈவினிங் கிளாஸஸ் எப்படி நம்ம இதுக்கு முன்பு வழங்கப்பட்டதை நம்ம வழங்கி கொண்டு தான் இருக்கின்றோம்.
வந்து நாம தமிழ்நாட்டில் நிறைய சிறந்த மாநிலம், நம்ம பசங்களும் சரி டீச்சர்ஸும் சரி நிறைய திறமை இருக்கு. ஆனா டெல்லியில இருந்து ஹிந்தி பேசக்கூடிய ஒரு ரெண்டு பேர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி சர்க்குலர் வந்திருக்கு.
இவங்க ரெண்டு பேருக்கும் எல்லா சிஓவும் ஒத்துழைப்பு தரணும்னு கமிஷனர் சர்க்குலர் போட்டிருக்காரு. இது எந்த ஒரு இந்திக்கு இதுக்கு கடுமையாக எதிர்ப்பும் வந்திருக்கு.
எதிர்ப்பு எனக்கு என்னன்னா, நீங்கள் சார் என்ன சார் இது வருஷமா வரலாற்றுல இல்லாத சிறப்பு, வரலாற்றுல இல்லாத அளவுக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு இதை நீங்கள் பண்ணியிருக்கீங்களேன்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக நியாயம் இருக்குது. இது ஐம்பது வருஷமாக கிட்டத்தட்ட இதே தான் போயிட்டு இருக்கு. அதனால் ஒவ்வொரு முறையும் இந்த ஆட்சி வந்த பிறகு புதுசு புதுசாக கேட்கும்போது சம்டைம்ஸ் எனக்கே சந்தேகம் வருது, என்னடா இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ நம்ம இதில் தான் வந்துருச்சு அப்படின்னு கேட்கும்போது தான் அதோட ஹிஸ்டரியை பார்க்கும்போது சார் இது தொடர்ந்து செஞ்சுட்டு தான் நம்ம பண்ணுறோம் நம்ம. பட் ஆனால் கண்டிப்பாக இது ஐம்பது வருஷம் பழமை வாய்ந்தது, சிஸ்டத்தை மாற்றி தான் ஆகணும். கண்டிப்பாக இனி வருங்காலத்தில் அது சிறப்பு கவனம் எடுக்கப்படும். டிஸ்சார்ஜ் அது டாக்டர் தான் சொல்றாரு. இல்லை, இப்போ இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தொடரில் அறிவித்த மாதிரி இந்த புத்தக கண்காட்சி வந்து தமிழ்நாடு மாவட்டம் முழுவதும் வழங்கப்படும் என்று ஒரு அஞ்சு புள்ளி ஆறு கோடி ரூபாய் நம்ம ஒதுக்கியிருக்கோம். நாங்கள் அதன் ஏற்கனவே ஒரு மூணு மாவட்டத்துக்கு கொடுத்துட்டோம். இன்றைக்கு மாலை வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை ஆரம்பிச்சு வைக்கிறேன். ஆரம்பிக்கும் பொழுது புத்தக கண்காட்சி மட்டும் இல்லை, இலக்கிய விழாவும் நாங்கள் தொடங்கும் இந்த கூட்டத்தில் சொல்லியிருந்தேன். வெரி ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டில் இன்றைக்கு அந்த இலக்கிய திருவிழாவும் நாங்கள் ஆரம்பிச்சு வைக்க போகிறோம் தஞ்சை மாவட்டத்தில். இப்படி நீங்கள் தொடர்ந்து சொல்கிறது மாதிரி இந்த குழந்தைங்களுக்கான ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, மன்றங்கள் ஆரம்பிப்பதாக சரி, ஏற்கனவே கூட்டத்தொடரில் பேசும்போது அதற்கு இப்போ நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறோம். நான் ஏற்கனவே பார்த்துருக்கீங்க, six standard to eight standard nine standard வரைக்கும் படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து மாதம் ஒரு முறை ஒரு குழந்தைகளுக்கான திரைப்படம் திரையிடப்படும் என்கின்ற வகையில் நாங்கள் அதையும் சொல்லியிருக்கோம். நாங்கள் இது மாதம் பத்து மாதத்துக்கு மாதம் ஒரு திரைப்படங்கள் குழந்தைங்களை கவர் பண்ணுற அளவிற்கு, குழந்தைகள் அதில் இருக்கின்ற வெறும் காமெடிக்கு மட்டும் சிரிக்காமல் அதில் இருக்கின்ற சோகங்கள், அதில் இருக்கின்ற உணர்வுகளையும் பிரதிபலிக்கும் விதமாக அந்த குழந்தைங்களை எஸ்ஸே எழுத சொல்வதாக சரி, இந்த மாதிரி அட் the maximum குழந்தைங்களோட எனர்ஜியை ஒருமுகப்படுத்தி ஒரு இடத்துல கொண்டு வரதுக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வரணுமோ அதை கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இல்லை, இது அதுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டிபார்ட்மெண்ட் சார்பாக நாங்கள் விசாரிக்கணும். பட் இது வந்து சார்லி சாப்ளின் படம் ரிலேட்டடாக தான் நாங்கள் வந்து திரையிடுறோம். நம்ம குழந்தைங்களுக்கு நாங்கள் அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் எங்களை பொறுத்த வரைக்கும் மாணவ செல்வங்களுக்கு எது நன்மை தரக்கூடிய.